யார் சீமான்? தமிழ்நாட்டு இளைஞர்களை தவறான வழிக்கு கொண்டு செல்கிறார் என்று சிலராலும், பிரிவினைவாதம் இனவாதம் பேசுகிறார் என்று சிலராலும், இளைஞர்களை படிக்காமல் ஆடு மாடு மேய்க்கச் சொல்கிறார் என்று சிலராலும், இவர் பேசுவது எதுவுமே சாத்தியமற்றது என்று சிலராலும் விமர்சிக்கப்படுகிறார். வேறு எந்த ஒரு அரசியல் தலைவனுக்கும் வராத விமர்சனங்களும் அவதூறுகளும் இந்த அரசியல் தலைவருக்கு அதிகம். 2009 ஈழ இறுதிக்கட்ட போர் என்பது நடந்தது. அதைவிட முக்கியமாக இவர்களெல்லாம் நமக்கானவர்கள் அல்ல என்று தெரிந்து கொண்ட ஆண்டு. தமிழ்நாட்டில் திமுகவினுடைய ஆட்சி என்பது நடக்குது. அன்றைக்கு முதல்வராக கருணாநிதி. 50 ஆண்டு காலமாக இந்த நிலத்துல மக்களுடைய, அதாவது தமிழின மக்களுடைய வாக்கை பெற்றுக்கொண்டு தன்னுடைய வாழ்க்கையை மேம்படுத்தி கொண்டவர்கள் எல்லாம் ஈழ இறுதிப்போர் நடந்தபோது தமிழின மக்களை பற்றி எந்த ஒரு கவலையுமின்றி பதவிக்காக நின்றார்கள், துரோகம் செய்தார்கள். 2009 காலகட்டத்தில் மட்டும் கிடையாது, அதற்கு முன்பிருந்தே இந்த நிலத்துல தமிழின மக்களுக்கு இந்த இருபெரும் திராவிட கட்சிகள் அதிமுக திமுக என்று இருவருமே நிறைய துரோகங்களை செய்திருக்காங்க. வாக்கை பெற்றுக்கொண்டு மக்களை ஏமாற்றி இருக்கிறார்கள், தெரிந்தே துரோகம் செய்திருக்கிறார்கள். ஆனா இன்றும் தமிழ்நாட்டில் வாழக்கூடிய மக்களுக்கு 2009 நடந்த ஈழ இனப்படுகொலையை பற்றி இன்றளவும் தெரியவில்லை. இதற்கு காரணம் இந்த திராவிட கட்சிகள் தான். அவர்களுக்கு தெரிந்துவிடவே கூடாது என்பதுல கவனமா இருக்கிறாங்க. 50 ஆண்டு காலமாகவே திராவிடம் என்ற பெயர்ல இந்த மக்களை அடிமைப்படுத்தி வைத்திருக்கிறார்கள். அனைத்து விதமான போதைக்கும் அடிமைப்படுத்தி வைத்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாம இலவசத்திற்கு கையேந்த வைக்கும் நிலைமைக்கு மக்களை ஆளாக்கி இருக்கிறாங்க. ஆனா இந்த சூழ்நிலையிலையும் 2009க்கு பிறகு பிறந்த குழந்தைக்கு ஈழ இனப்படுகொலையை பற்றி தெரிகிறது என்று சொன்னால், தமிழ் தேசிய அரசியலை பற்றி தெரிகிறது என்று சொன்னால், தமிழின தலைவர் ஒருவர்தான், அவர் பிரபாகரன் மட்டும்தான் என்று தெரிகிறது என்று சொன்னால், அதற்கு முழு காரணம் ஒரே ஒரு காரணம் செந்தமிழன் சீமான் அவர்கள் மட்டுமே. ஒரு பேரினத்தின் மக்கள், உலகின் மூத்த மொழி என்று கூறப்படும் தமிழை தாய்மொழியாக கொண்ட மக்கள் ஈழத்தில் சிங்களவர்களால் அடித்து விரட்டப்பட்டார்கள். ஒவ்வொரு தமிழனும் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டான். ஒவ்வொரு பெண்களும் நிர்வாணப்படுத்தப்பட்டு பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டனர். ஒவ்வொரு பிஞ்சு குழந்தைகளும் பாஸ்பரஸ் குண்டுகளில் செத்து மடிந்தன. அது மட்டுமில்லை, லட்சக்கணக்கான தமிழர்களின் இரத்தம் ஆறாய் வடிந்து ஓடியது. இதையெல்லாம் பார்த்து கொண்டிருக்கும் ஒரு இளைஞன் தன் இனத்தின் மீது வைத்த அதீத பற்றால் கிளர்ந்தெழுந்து ஒரு கட்சியாக எந்த அரசியலை கையில் எடுத்தால் அது நமக்கானதாக இருக்கும் என்று தமிழ் தேசிய அரசியலை கையில் எடுத்து நாம் தமிழர் கட்சி என்ற ஒரு பெரும் படையை கட்டமைக்கிறார்.
பல லட்சக்கணக்கான இளைஞர்களை தமிழ் மீது பற்றுக்கொள்ளச் செய்கிறார். அந்நிய மொழி ஆங்கிலத்தை ஒரு சமுதாயம் உயர்வாகவும் மேலாகவும் நினைக்கும் போது, தமிழா உன்மொழி தமிழ் இருக்கையில் ஆங்கில மொழி எதற்கு? உலகத்தில் அறிவியலை கொண்ட ஒரு மொழியாக இருக்கிறது தமிழ். சிறந்த இலக்கண இலக்கியங்கள் இருக்கும்போது வேறு எந்த மொழியில் இத்தனைய சிறப்புகள் இருக்கிறது என்று கேட்கும்போது ஒவ்வொரு இளைஞனும் தமிழை பேசத் தொடங்குகிறான். இன்றைக்கு லட்சக்கணக்கான தமிழர்கள் தமிழ்நாட்டில் தமிழை துணிந்து பேசுகிறார்கள் என்று சொன்னால் அதற்கு ஒரே காரணம் செந்தமிழன் சீமான் என்ற ஒரு தமிழன் மட்டுமே. வேறு எந்த ஒரு கட்சியோடும் எள்ளளவும் ஈடாகாது நாம் தமிழர் கட்சி. அது மட்டுமல்லாமல் ஒவ்வொருவரும் கொள்கைக்காக வந்தவர்கள், ரசிக மனப்பான்மையோடு இல்லாமல் கருத்துக்களை உள்வாங்கி கருத்தியலாளர்களாக நிற்கிறார்கள். நாம் தமிழர் கட்சியை பற்றி, தமிழ் தேசிய அரசியலை பற்றி ஒரு குழந்தை முதல் பள்ளி சீருடையில் சிறுவன் மிக தெளிவாக பேசுகிறான் என்று சொன்னால் அதற்கு ஒரே காரணம் மக்கள் தலைவனாக இருக்கக்கூடிய எங்களுக்கானவன் என்று ஒவ்வொருவரும் உரிமை கொண்டாடக்கூடிய செந்தமிழன் சீமான் அவர்கள் மட்டுமே. புரட்சி என்பது ஒரு உச்சகட்டமான அரசியல் போராட்டம் என்கிறார் தத்துவ மேதை ஏங்கல்ஸ். அப்படி ஒவ்வொரு நாளும் அரசியல் போராட்டத்தை செய்யக்கூடிய நாம் தமிழர் கட்சியும் புரட்சிதான். அதை வழிநடத்தக்கூடிய செந்தமிழன் சீமான் அவர்கள் ஒரு நாள் புரட்சியாளனாக கொண்டாடப்படுவார். எங்களுக்கானவர் மக்கள் தலைவர் என் பெரியப்பா செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.